உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க? எவ்வளவு பேர் எம்பிசி, எவ்வளவு பேர் ஓபிசி, எவ்வளவு பேர் எஸ்சி எஸ்டி? 70% மேல எஃப்சி இருக்கான். 70% மேல் எஃப்சி. அங்க நீங்க என்ன போராட்டம் நடத்தினாலும் உள்ள போக முடியாது. கொலீஜியம் என்கிற பெயரால் நீதிபதிகளை தேர்வு செய்யக்கூடிய இடத்தை அவர்கள் தம் கைகளிலே வைத்திருக்கிறார்கள். இப்ப இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தினால் இந்த சமூகத்திலிருந்து ஒருத்தன் மெல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்து யூனிவர்சிட்டி ரிஜிஸ்ட்ராரா வருவான். அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு, முடிவெடுக்கக்கூடிய இடத்திற்கு அவன் வருவான். ஷெட்யூல் டிரைப்ஸ்ல இருந்து ஒருத்தன் வருவான், வைஸ் சான்சலராக வந்து உட்காருவான், கல்லூரி பேராசிரியர்களாக வந்து அமருவார்கள், உயர் நீதிமன்றத்தில் முக்கியமான பொறுப்புகளுக்கு வந்து அமருவார்கள், நீதிபதிகளாக வருவார்கள், அடிஷனல் கவர்மெண்ட் பிளீடராக வருவார்கள், அட்வொகேட் ஜெனரலாக வருவார்கள், அட்டர்னி ஜெனரலாக வருவார்கள். இந்திய தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல், ஸ்டேட் தலைமை வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரல். இதிலெல்லாம் உயர் சாதி வகுப்பை சார்ந்தவர்கள் தான் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் முடிவெடுக்கிற இடத்துல. நீ சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் போராடி சட்டம் கொண்டு வருவாய், அந்த சட்டமே செல்லாது என்று சொல்வதற்கு அவன் உச்ச நீதிமன்றத்திலே உட்கார்ந்திருப்பான். இதை கணித்து சொன்னவர் தந்தை பெரியார். நீ எம்பி ஆகி எம்எல்ஏ ஆகி போய் சட்டத்தை கூட உருவாக்கிடுவ, ஆனால் அந்த சட்டமே செல்லாதுன்னு சொல்வதற்கு அவன் உச்ச நீதிமன்றத்திலே நீதிபதியாக உட்காருவான். எவ்வளவு பெரிய அநீதி! அயோத்தி தீர்ப்பு, பாபர் மசூதி இடிப்பு சம்பந்தமான வழக்கு, வெளிப்படையாக ஒரு கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பாகத்தான் அந்த தீர்ப்பை எழுதினார்கள். ஊருக்கே தெரியும், உலகுக்கே தெரியும், ஒன்றும் பண்ண முடியவில்லை. இஸ்லாமியர்களாலும் அதை எதிர்க்க முடியவில்லை, ஜனநாயக சக்திகளாலும் விமர்சிக்க முடியவில்லை. அந்த இடத்துல பாபர் மசூதியை இடித்த இடத்துல கீழே இந்து கோவில் இருந்தது என்பதற்கு எந்த சான்றும் இல்லை. பாபர் மசூதியை இடித்தது குற்றம், இதையெல்லாம் 5 நீதிபதிகளும் ஒப்புக்கொள்கிறார்கள். இடித்தவர்கள் மீது தண்டனை இல்லை. மறுபடியும் அந்த இடத்திலே பாபர் மசூதி கட்டலாம் என்று சொல்லவில்லை. இந்த இடத்தில் இந்து கோவில் இருந்ததற்கான சான்று இல்லை என்பதை ஒற்றுக்கொண்டு பாபர் மசூதியை இடித்தது தப்புதான், தவறுதான், குற்றம்தான் என்பதையும் ஒப்புக்கொண்டு, ஆனாலும் இந்த இடத்திலே ராமருக்கு கோவில் கட்டலாம் என்று தீர்ப்பு தருகிறார்கள்.
இவ்வளவு பெரிய அநீதியை நீதி என்று இங்கே வாசிக்க முடிகிறது, அதை நடைமுறைப்படுத்த முடிகிறது என்றால் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனா சமகாலத்தில் பக்கத்திலேயே மசூதியும் கட்டலாம், கட்ட வேண்டும் என்று அதற்கும் நிலம் கொடுத்தார்கள். அதான் கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பு. நீ இங்க கட்டிக்க, அவனுக்கு வேற இடம் கொடு. பாபர் மசூதி கட்டுறதுக்கு வேற இடம் கொடு. அந்த இடத்துல பாபர் மசூதி கட்டிக்கிட்டோம், இந்த இடத்துல ராமர் கோயில் கட்டிக்க, சமகாலத்தில் இதை செய்யுங்க, அதுக்கு இந்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும். இதெல்லாம் தீர்ப்பு. ஆனால் modi அரசு என்ன பண்ணியது? பாபர் மசூதி கட்டுவதற்கென்று ஒதுக்கிய இடத்திலே பாபர் மசூதியை கட்டினார்களா? ஆனால் ராமர் கோவிலை கட்டி முடித்து 70 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்து விட்டார்கள். அந்த தீர்ப்புல சொன்னது 70 ஏக்கர் கிடையாது, 2.7 ஏக்கரிலே கட்டிடத்தை கட்டிவிட்டார்கள், கோவிலை கட்டிவிட்டார்கள். உத்தரப்பிரதேசத்திலே இன்றைக்கும் குடிசைகளில் வாழும் ஏழை எளிய மக்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவிலே உள்ளது. ஆனால் பல ஆயிரம் கோடியை பாலராமர் கோவில் கட்டுவதற்கு செலவழித்திருக்கிறார்கள். இது குறித்து பேச முடியவில்லை, விவாதிக்க முடியவில்லை. அவர்களின் ஆதிக்கம். அப்படி ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் எல்லா தளங்களிலும் எல்லா துறைகளிலும் முக்கியமான கேந்திரமான இடங்களிலே இருக்கிறார்கள் தோழர்களே. அப்படி ஒரு ஆள் தான் யுஜிசி சேர்மனாக எம் ஜெகதீஷ்குமார் என்கிற நபர். ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இருந்தவர். அந்த இடத்தில் வந்து அமர்ந்ததும் இப்படி ஒரு வழிகாட்டுதல், டைரக்ஷன், சர்க்குலர் அனுப்புகிறார். அதை உடனடியாக கண்டித்ததோடு மட்டுமில்லாமல் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை பெருமையோடு நாம் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.